Audio Jungle. Audio Jungle.
Illatharasi YouTube சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். ஹாய் கிளாஸ்மேட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, போன வீடியோவில் ஸ்ட்ரைட் லைன் ஸ்டிச் பண்ணுறதை பற்றி பார்த்தோம். இப்போது இந்த வீடியோவில் ஸ்ட்ரைட் லைன் எப்படிலாம் யூஸ் ஆகுது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னோட இல்லத்தரசி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க கிளாஸ்மேட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ரேஷன் வேட்டியை எடுத்து 4 பக்கமும் சதுரமாக சமமான அளவு கட் பண்ணிக்கோங்க. 4 பக்கமும் ஒரே அளவு தான் வச்சுக்கணும். இப்போ உதாரணமாக 10 சென்டிமீட்டர் எடுக்கிறீங்கன்னா எல்லா பக்கமும் பொதுவாகவே 10 சென்டிமீட்டர் எடுத்துக்கோங்க. எடுத்து சதுரமாக கட் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு முனையை எடுத்து அரை இன்ச் அரை இன்ச் ரெண்டு ரெண்டு மடிப்பாக மடிச்சுக்கோங்க. மடித்து அதை இப்போ ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். மிஷினில் வச்சு 4 பக்கமும் அழகாக ஒரே ஈவனாக தையல் கீழே போகாமல் நழுவாமல் ஈவனாக தைச்சிட்டே வாங்க. நம்ம தைச்சிக்கிட்டே வரும்போது கரெக்டாக அந்த முனையை மட்டும் பார்த்துக்கோங்க, கீழே தையல் போயிடக்கூடாது. கரெக்டாக ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க. நம்ம பொறுமையாகவே ஸ்டிச் பண்ணலாம். நம்ம ஒன்றும் போட்டிக்கு போகிறது கிடையாது. நம்ம இப்போ பழகிட்டு தான் இருக்கோம். பழகும் போது நமக்கு பொறுமை ரொம்பவே முக்கியம். அதனால் பொறுமையாக நம்ம துணியை ஸ்டிச் பண்ணலாம். இப்போ ஸ்டிச் பண்ணி முடிக்க போகிறோம். ஃபைனல் முடிஞ்சிருச்சா? இப்போ நம்ம துணியை பார்க்கலாம். அழகாக கர்ச்சீஃப் நம்ம தைச்சாச்சு. அந்த தையல் பாருங்கள் கீழே இறங்காமல் இருக்குது. இந்த மாதிரி தான் தைக்கணும். நீங்களும் தைச்சி பழகுங்க. நானும் புதுசு தான், தைச்சி பழகுங்க. ஓகே, கர்ச்சீஃப் ரெடி ஆயிடுச்சு. அழகான கர்ச்சீஃப் இப்போ ரெடி ஆயிடுச்சு. அடுத்து இப்போது சாரியோட ஓரம் பிடிக்கணும். சாரியோட ஓரமும் அதே மாதிரியே ஸ்ட்ரைட் லைன் தான். இது பிடிக்கிறதுக்கு முன்னாடி முன் பின் ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க சாரியில். அதை பார்த்ததுக்கப்புறம் அதே மாதிரியே அரை இன்ச் அரை இன்ச் மடித்து தையல் போட ஆரம்பிக்கலாம். சாரி கொஞ்சம் நழுவும் தான். இது பூனம் சாரின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி டைப்பு ரொம்பவே நழுவும். கொஞ்சம் பார்த்து பொறுமையாகவே அந்த ஓரங்கள் அடிங்க. இது ரொம்பவே யூஸ்ஃபுல். அதுவும் பெண்களான நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் சாரி ஓரம் அடிக்கிறது. இதே மாதிரியே பொறுமையாக ஸ்டிச் பண்ணி இந்த கார்னரில் கொஞ்சம் வெளியில் வர மாதிரி தான் இருக்கும், அதை உள்ளே மடிச்சுட்டு அடிங்க. சாரியோட ஓரம் ஃபினிஷ் ஆகிடுச்சு. சூப்பர். நெக்ஸ்ட்டு அடுத்தது இப்போது கைலி துணி. கைலி துணியை இதே மாதிரியே மூட்டு பிடிக்கணும்னு சொல்லுவாங்க. புது கைலி துணி மூட்டு இல்லாமல் தான் வரும். அதே மாதிரியே அரை இன்ச் அரை இன்ச் அளவுக்கு பிடிச்சி நேராக ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வாங்க. தையல் கீழே போகாமல் பொறுமையாகவே ஸ்டிச் பண்ணுங்கள். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்ற மாதிரி நம்ம தொடர்ந்து பொறுமையை மட்டுமே கடைபிடிப்போம். பொறுமையாக இருந்து உலகத்தையே வெல்லலான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பொறுமையாக இருப்போம். இதே மாதிரியே நேராக தையல் கீழே நழுவாமல் ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வாங்க. தையல் கீழே நழுவிடுச்சுன்னா ஒரு தையல் வந்து எடுத்துக்கிட்டாலும் மீதி எல்லா தையலும் எடுத்துக்கும். இதே படிமான தையல்னு ஒன்று சொல்லுவாங்க. படிமான தையல் பின்னாடி திருப்பி போட்டுக்கிட்டே வரணும். இதான் படிமான தையல்னு சொல்லுவாங்க. இது ஸ்ட்ரைட்டாக போட்டால் வேலை முடிஞ்சுச்சு. இதே போல் அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த 3 துணியும் தைச்சி முடிச்சிட்டோம். Bye classmate.